இல்லை மச்சான், உங்கள் எல்லாரையும் இப்படி விட்டுட்டு போகிறதுக்கு எனக்கு இஷ்டமே கிடையாது. நீங்கள் வாங்க, நம்ம போவோம்.
அண்ணே வேணாம்னு சொன்னா கேட்கவே மாட்டியா? ப்ளீஸ் நான் தயவு செஞ்சு அவங்க யாரையும் கூட்டிட்டு வராத. வேணாம் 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 வேணாம்.
பிரியா, நாம உதவி பண்ணலாமா? அப்புறம் யார் பிரியா உங்களுக்கு பண்ணுவா இந்த நேரத்தில்? நீ பண்ணலாட்டி அவங்க அக்கா நல்லா இருந்தால் கூட இப்போ நேராக அவங்க அக்கா அழைச்சிட்டு போயிருப்பாங்க பிரியா. அவங்க அக்காவும் இந்த நிலைமையில இருக்காங்க. நம்ம என்ன செய்ய முடியும் சொல்லு? எல்லாத்தையும் கூட்டிகிட்டு தான் போகணும். அக்கா நீங்களும் கிளம்புங்க. உங்கள் பொண்ணெல்லாம் எங்க?
நான் வரலங்கண்ணே. என் பொண்ணெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அவங்கெல்லாம் வரட்டும், நான் வரல. நீங்க இவங்க எல்லாத்தையும் கூட்டிட்டு போங்க. என் பொண்ணு வராம நான் மட்டும் வருவேனா என்ன? இல்லப்பா தம்பி, நானும் வரல. என் பொண்ணே தனியா நிற்கும் போது நான் வரல.
நீங்க பிரியாவை மட்டும் கூட்டிட்டு போங்க மச்சான். அம்மாவையும் அவங்கள விட்டுட்டு என்னால வர முடியாது மச்சான்.
டேய் நீ ஏன்டா வரலங்கிற? நீ போடா அவ கூட. நாங்க வேணா என்ன எப்படியோ போறோம்.
இல்லம்மா, உன்னையும் அக்காவையும் இந்த நிலைமையில விட்டுட்டு நான் மட்டும் போக முடியுமா என்ன? பரவாயில்லம்மா, நான் போகல. மச்சான், நீங்க பிரியாவை அழைச்சிட்டு போய் நல்லபடியா பாத்துக்கோங்க.
அச்சா புரிஞ்சுக்கோங்க அக்கா, புரிஞ்சுக்கோங்க. இப்போதைக்கு என் கூட வாங்க. ஸ்கூல் விடுற டைமில் பாப்பா போய் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
நீங்க சொன்னதே போதும்ண்ணே, பரவாயில்ல, நாங்க வரலண்ணே. பூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அவங்க யாருமே வரல வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் சும்மா வா வா வா, வான்னு எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டே இருக்கியோ நம்ம தெரியல. சரி வரலன்னா விட்டுட்டு தான் வாயேனே. அவங்களுக்கெல்லாம் பட்டாதான் புத்தி வரும்.
சரி மச்சான், யாரும் வர மாதிரி தெரியல. சரி நான் கிளம்புறேன்.
ஆ சரிங்க மச்சான், கூப்பிட்ட வரைக்கும் ரொம்ப நன்றி.
பிரியா, எனக்கு விட்டுட்டு வர்றதுக்கு மனசு சத்தியமாக இல்லை பிரியா. நான் அவங்கள கூட்டிகிட்டு தான் வரேனே.
இதுல நான் எதுவும் சொல்றதுக்கு எதுவுமே கிடையாது. உன் விருப்பம், கூட்டிட்டு வர்றதுன்னா வா, இல்லைன்னா போ.
மச்சான் நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து தான் ஆகணும். நீங்கள் வந்தால் மட்டும்தான் பிள்ளை பிரியாவே நான் கூட்டிகிட்டு போவேன். இல்லைன்னா நான் கூட்டிகிட்டு போகிற ஐடியா இல்லை. நீங்கள் வாங்க. அத்தை அக்கா கிளம்புங்க, வாங்க. பரவாயில்ல வாங்க. பிள்ளைங்கள நான் அப்புறம் வந்து அழைச்சிட்டு வரேன். இப்போ நீங்கள் வந்தால் மட்டும் தான் இங்கேருந்து நகருவேன். இல்லைன்னா இப்படி ரோட்லேயே எவ்வளோ நேரம் தான் நின்றுட்டு இருக்க முடியும். கிளம்புங்க.
ஆ தம்பி, நீங்க சொன்ன வரைக்கும் நன்றிப்பா. ஆனா வரலப்பா நாங்க.
வந்தால் இங்கேருந்து போவேன், இல்லையா நான் போகலை. நானும் இங்கேயே எவ்வளோ நேரம் வேணாலும் நிற்கிறேன். நீங்கள் எவ்வளோ நேரம் நிற்கிறீங்களோ நான் நிற்கிறேன். என் கூட வர போகிறீங்களா என்ன?
அக்கா அம்மா சரி வாங்க. மச்சான் இவ்வளோ நேரம் நின்று கூப்பிட்டுட்டு இருக்கும்போது என்ன பண்றது, வாங்க போவோம்.
இல்லடா தம்பி, அது வந்து
அம்மா வாமா, அவரு கூப்பிட்டுட்டே நிக்கிறாரு. சும்மா நீ ஏன் வரல வரலன்னு சொல்லிட்டு இருக்க? வா, அவர் நின்றுட்டு இருக்கும்போது நம்ம எங்கேயும் போறதுக்கும் முடியாது இப்போதைக்கு. நம்ம அக்கா நல்லா இருந்தா கூட நம்மளை கூட்டிட்டு போய் வச்சுக்கோ. அக்காவே இந்த நிலைமையில போச்சு, அப்புறம் நம்ம யாரை நம்பி யார் வீட்டுக்கு போக முடியும் சொல்லு? எங்கேயுமே யாரை நம்பியுமே நம்ம போக முடியாத சூழ்நிலையில இப்போ இருக்கிறோம். நமக்கு இருக்க உறவு பிரியாவோட அப்பா வீடு மட்டும்தான். அங்கே போறதை தவிர வேற எங்கேயுமே நம்ம போக முடியாது. எந்திரி வாமா. அக்கா அம்மா கூட்டிட்டு வா, மச்சான் கூட போயிடுவோம்.
ஏன் யோசிக்கிறீங்க? அது உங்கள் வீடு மாதிரி. வாங்க, உங்கள் வீடு மாதிரி நினச்சி நீங்கள் வர மாட்டீங்களா? வாங்க, நான் உங்களை அன்பா பணிவாக கூப்பிட்றேன். அத்தை எந்திரிங்க அத்தை, வாங்க.
ஆ சரி தம்பி. அப்பாடா, ஏங்க இப்போதாங்க எனக்கு நிம்மதியாக இருக்குங்க.
உனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் தான் அஞ்சல நிம்மதியாக இருக்குது. டாக்டர் இப்போ தான் நமக்கு ஒரு நிம்மதியான செய்தியை சொல்லியிருக்காங்க. அப்புறம் நிம்மதி இல்லாமல் எப்படி இருக்கும் சொல்லு? இப்போ ரொம்ப நிம்மதியாக இருக்குது பார்த்துக்க.
ஆமாங்க, ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருக்கு. ஏங்க அப்புறம் டாக்டரு எந்த வேலையுமே பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, வேலை பார்க்காம எப்படிங்க இருக்குது?
சொல்லு அஞ்சலா.
அத்தை என்னங்க பண்ணுவாங்க? அத்தைக்கு எனக்கும் அதனால சண்டை வந்துருச்சுன்னா, இப்போ தான் அத்தை கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு உதவி பண்ணிட்டு சண்டை போடாமல் இருக்காங்க. திருப்பியும் வேலை பார்க்க என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் அத்தையை வேலை பார்க்க சொன்னால் இதனால் சண்டை போடுவாங்களா?
சே சே, அப்படிலாம் சண்டை போடாது. நீ ஏன் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அம்மா நான் கூப்பிட்டு சொல்லிடுறேன், எல்லா வேலையும் அம்மா நீ தாம்மா பார்க்கணும் அப்படின்னு.
ஐயா போயிட்டு வந்துட்டீங்களா? அத்தை, ஏம்மா அஞ்சல, டாக்டர் என்னம்மா சொன்னாவ? நம்பிக்கை கொடுத்தாவளா? நம்பிக்கை கொடுத்தாவளா? அத்தை நல்லா சொல்லியிருக்காவ. ஏம்மா ஒரு மாதத்துக்கு நான் கொடுக்குற மாத்திரையை சாப்பிட்டுட்டு நான் சொல்கிறதபடி இருந்தேன் அப்படின்னா குழந்தை கண்டிப்பாக இருக்குமா, அதுபடி இருமான்னு சொல்லியிருக்காங்க அத்தை. இவ்வளோ தானடி, இதுக்கு என்னடி? அது மாதிரி டாக்டர் சொல்கிற மாதிரி இருக்க வேண்டியதானே. மாத்திரையெல்லாம் வாங்கினீங்களா? மாத்திரை கொடுத்தாவளா? காசு போதுமா செலவுக்கு, பத்தலையா?
அம்மா நீ கொடுத்த காசு பிள்ளை பிறக்கிற வரைக்குமே போதும்மா. ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீ கொடுத்தது. அம்மா அதெல்லாம் மாத்திரையெல்லாம் வாங்கியாச்சு. ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதுபடி தான் இருக்கணுமா, அப்போ தான் சீக்கிரம் குழந்தையும் உண்டாகும்னு சொல்லியிருக்காங்கம்மா.
என்னடா சொல்கிற? அப்படி என்ன விஷயம்? ஏண்டா எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, அதுபடி நம்ம இருந்துட்டு போனால் குழந்தை உண்டாகுங்கையில் நம்ம எவ்வளோ கஷ்டமான விஷயமா இருந்தாலும் இருந்துட்டு போகிறது, இதில் என்ன இருக்கு? ஏண்டா அப்படி எப்படி தான் இருக்கணுமா சொல்லு.
ஏம்மா அஞ்சலை வந்து வீட்டில் ஒரு வேலையை பார்க்கக்கூடாதாம்மா. உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கக்கூடாது. நடக்கிறதெல்லாம் மெது மெதுவாக தான் நடக்கணும். எங்கேயும் பஸ்ஸில் போகக்கூடாது, ஆட்டோவில் போகக்கூடாது. ரொம்ப பார்த்து ஜாக்கிரதையாக இருக்கணும். ரொம்ப வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது. குனிஞ்சு நிமிர்ந்து ரொம்ப வேலை பார்க்கக்கூடாது. பொதுவாக வீட்டில் எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது ஒரு மாதத்துக்கு. மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கம்மா. நல்ல பழம் அது இதுன்னு சாப்பிட சொல்லியிருக்காங்கம்மா. சத்தாக தான் சாப்பிடணுமா, எல்லாமே சத்தாவே சாப்பிடுங்க, அப்புறம் தெரியும் பாருங்க அது அப்படின்னு சொல்லி மாத்திரை எல்லாமே கொடுத்துருக்காங்களாம்மா. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்ச நாளைக்கு மட்டும் அஞ்சில் ஒரு வேலை பார்க்காம இருக்கணும். அப்புறம் அப்புறம் கூட குழந்தை தானோன்னு பார்த்துக்கலாமா டாக்டர் சொன்னாங்க. இப்போ மட்டும் நான் சொல்கிறபடி இருக்கணுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் சரிங்க டாக்டர்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்மா. அதான் கொஞ்சம் சங்கடமாக இருக்குது, எப்படி அஞ்சலை ஒரு வேலை கூட பார்க்காம வீட்டில் இருக்குன்னு தெரியல. பரவாயில்ல, நான் கூட அஞ்சலிக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துட்றேன். அப்புறம் என்ன பண்ணுறது, டாக்டர் இப்படி இப்படி இருக்கணும்னு சொல்லையில அப்படி இருந்தால் தானே நமக்கும் நல்லது. நானே கூட பார்த்துருவேன் எல்லா வேலையுமே.
ஏய் கிறுக்கு பயலே, ஏன்டா அப்படி மெல்லி முழுங்குற? நான் இருக்கும்போது உங்களுக்கு என்ன கவலை? உன்னை நான் வேலையை பார்க்க விட்டுட்டு நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேனா என்ன? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இருக்கையில் நீ எதுக்கு கண்டதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க? நான் இருக்கேன்டா தம்பி, உனக்கு எல்லா வேலையும் அம்மா பார்த்து கொடுக்குறேன். அப்புறம் என்ன உனக்கு? அஞ்சல, நீ எந்த இடத்த விட்டு நகரவே கூடாது, சரியா? வீட்டில் எல்லா வேலையும் என்ன ஒன்று தண்ணி தூக்க வைக்க தான் முடியாது. எப்பா தம்பி, நீ அதை மட்டும் பார்த்து கொடுத்துட்றா. மற்றபடி வீட்டில் சமைக்கிற வேலையாக கூட்டி பெருக்கிற வேலை எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னையா அஞ்சல, இதுதான் நமக்கு முக்கியம். இப்போ தாண்டா எனக்கு புரியுது. ஆஸ்பத்திரியில் இப்பெல்லாம் சொல்லும்போது நம்ம அதுபடி இருந்தால் தானே நல்லது நமக்கு. ஆ, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஏன் எதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்கிறிய? எடி, என்னை கேட்காம நகரக்கூடாது இந்த இடத்த விட்டு அடுத்த இடம். என்ன?
ஏம்மா, நீ சொல்கிறத பார்த்தா எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குமா. நீ ஏன் இது இப்படிலாம் பேசுறது? அட கடவுளே, ஆச்சரியமா இருக்குமா. ஏம்மா எப்படி மாறிட்ட?
என்னடா பண்ணுறது? வரட்டு கோவத்தை வரட்டு கௌரவத்தை வச்சு என்ன செய்ய போகிறோம் சொல்லு? பிள்ளை நல்லா இருக்கணும், அவ்வளோதான் எனக்கு.
அப்பா, இப்படிலாம் சொல்லும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏ அஞ்சலி, அங்கே பாரு, உங்க அண்ணனும் அண்ணியும் வராங்க.
அட ஆமாம்.
ஏம்மா அஞ்சலா, எப்படி இருக்க? அத்தை நல்லா இருக்கீங்களா?
வாங்க சாமி, வாங்க சாமி. ஏம்மா நல்லா இருக்கியம்மா? அம்மா கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. ஏன் அம்மாவே கூட்டிகிட்டு வர மாட்டேங்கிறிய? பிள்ளைய பார்க்கணும்னு அதுக்கு ஆசை இல்லையா? இல்லை என்னைய பார்க்கணும்னு ஆசை இல்லையா? வரவே மாட்டேங்குது அம்மா வீட்டை பக்கமே. அப்படி நான் என்ன பண்ணிவிட்டேன் பெருசா? வர மாட்டேங்குது, பேச மாட்டேங்குது. ஆ ஏயா ஏயா கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல. அமுதா, உன் பிள்ளை எங்கம்மா? பாப்பாவை எதுக்கு இந்த வெயிலில் தூக்கிட்டு அழைச்சிட்டி? அதனால தான் அத்தையிட விட்டுட்டு வந்துட்டோங்க. நல்லா இருக்கீங்களம்மா? அஞ்சலா நல்லா இருக்கியா? இன்னைக்கு ஆஸ்பத்திரி போகிறோம்னு சொன்னீங்களா? சரியா போச்சு, பார்த்துட்டே வந்துடுவோமுங்க நேரில். டாக்டர் என்ன சொன்னாவோ எது சொன்னாவோன்னு கேட்டுட்டு அவள்கிட்ட வந்துருவோன்னு சொல்லி வந்தேன். நல்லா இருக்கியா ஏம்மா? ஆஸ்பத்திரியில் என்ன சொன்னாங்க? எல்லாரும் பேசிட்டு இருங்க, நான் போய் டீ காப்பி போட்டு எடுத்தாரேன், சரியா? ஐயா பரவாயில்லைங்கம்மா, அதெல்லாம் வேண்டாம். என்னம்மா நீங்கள் இவ்வளோ தூரம் வந்துட்டு டீ காப்பி? ஏம்மா குடிச்சிட்டு தான் போனேன். டீ காப்பி குடிக்கிறது இல்லாமல் ஏதாவது கறிகாய் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன், சமைச்சு சாப்பிட்டுட்டு போகலாம்.
அத்தை நீங்கள் வேற வேலை அடக்கு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம். காப்பி தண்ணி வேணா போட்டு கொண்டு வாங்க. எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அத்தை.
சரியா, இந்த ஒரு நிமிஷம். அஞ்சலா, இந்த பழத்தை பிடி. நீ முதல்ல இங்கிட்ட உட்காருங்க. அண்ணே வாண்ணே, எங்கிட்ட கட்டில் உட்காரு.
ஆமாம் மச்சான், வந்ததுலேருந்து நின்றுக்கிட்டே இருக்கியே. வாங்க மச்சான், அப்படி உட்காருங்க. நின்றுக்கிட்டேவா பேசுறது? நம்ம வீட்டில் வந்துக்கிட்டு உட்காருங்க, வாங்க. ஆ வரேன் மச்சான். அம்மா, அப்புறம் டாக்டர் என்ன சொன்னாங்க?
அண்ணே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்கண்ணே. எந்த வேலையுமே பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க. ஒரு வேலையுமே பார்க்கக்கூடாதான். உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே கூடாதாண்ணே. அவ்வளோ வேலையும் பார்க்கக்கூடாதுன்ட்டாங்க.
என்னம்மா சொல்கிற? அப்படியா? ஆமாம் மச்சான், ஒரு மாதத்துக்கு பார்க்க வேணான்ட்டாங்க. மாத்திரை மருந்து எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதத்துக்கு பார்க்காம நான் சொல்கிறபடி இருங்க, கண்டிப்பாக அடுத்த மாதமே குழந்த உண்டாயிரும், நீ ஹாப்பி நியூஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க மச்சான். கேட்டதுலேருந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. அஞ்சல, அதுபடி இருந்துட்டு போனால் சரியாக தானே இருக்கும்.
என்ன amutha, அஞ்சல் அது மாதிரி இருந்தா என்ன?
அஞ்சல, இதுல என்ன இருக்கு? உன் மாமியார் எல்லா வேலையும் பாத்துக்கிறாதா? இல்ல நான் பார்க்க வச்சுட்டு போகவா? நீங்க அன்னைக்கு கொடுத்த குடலையே ஆள் ஆட்டோமேட்டிக்கா மாறிடுச்சே. நீ நாங்க வந்து இப்ப விஷயத்த சொல்லிட்டு இருக்கோம். இது நான் பார்க்க மாட்டேன், நான் பண்ண மாட்டேன்னா என் மருமகளுக்கு அவ்வளோ வேலையை நான் பார்த்து கொடுக்குறேன், இதுல என்ன இருக்கு? என்ன நீங்க எப்படி சொல்லிட்டீங்க? நீ உட்காந்த இடத்த விட்டு என்னை கேட்டு தான் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிருச்சு அண்ணி. கேட்டதுலேருந்து ஒரே சந்தோஷம், அத்தையா இதுங்கிற மாதிரி. பரவாயில்லையே, என்னடி இவ்வளோ ஒரு மாயமா இருக்கு, இப்பதான்ப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏ அத்தை வருது, அத்தை வருது. அம்மா amutha, இந்தா டீ எடுத்துக்க. என்ன அவசரமாத்த போட்டியா? ஒரு செகண்ட்ல போட்டு கொண்டு வந்துட்டியா? கண்டாங்க கண்டாங்க. அஞ்சல, உனக்கு பால் காய வச்சிருக்கேன், அத்தை பூஸ்ட் போட்டு தரேன், இல்லைன்னா ஹார்லிக்ஸ் போட்டு தரேன், சரியா? டீ காப்பியெல்லாம் வேண்டாம். என்ன அமுதா, இந்த நேரத்தில் டீ காப்பியெல்லாம் என்னத்துக்கு? நல்லா சத்தா உள்ளது ஏதாவது குடிச்சா தானே நல்லா இருக்கும். மருமகளை கவனிக்கிற கவனிப்பெல்லாம் பெருசா இருக்கேத்த. என்னம்மா பண்ண, வாரிசு ஒன்று வேணும் இல்லையா? இவன் நல்லா இருந்தா தானே பிள்ளை நல்லா இருக்கும். அதான் அப்போ மருமகளை பார்த்துக்கல, குழந்தைக்காக தான். என்னத்த என்ன amutha அப்படி சொல்லிவிட்ட? அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது amutha, அதெல்லாம் நான் நல்லா தான் பார்த்துப்பேன். என்ன கோவத்தில் தான் அப்படி இப்படி நடந்து போச்சு. சரி நீ டீ எடுத்துக்க முதல்ல. அஞ்சல, அன்னைகிட்ட இதை ஒன்று எடுத்து கொடு. ஆ கொண்டாங்க அத்தை. ஏலா போயிட்டு ஒரு கிலோ கறி எடுத்தாடா, குழம்பு வைப்போம், சாப்பிட்டு போட்டோம் ரெண்டு பேரும். வந்திருக்காவில இங்கேருந்து, சாப்பிடாம கொள்ளாமே அமுச்சு விடுவ. அத்தை நீங்களா இது? சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ தூரம் மாறிட்டீங்க. என்னத்த அது? முன்னாடி எப்படி எப்படியே இருந்துட்டு இப்போ அப்படியே டோட்டலாக மாறிட்டீங்களே. ஒரு நாள் முதல்வர் மாதிரி. அஞ்சலிக்கு ஆஸ்பத்திரியில் ஒரு வேலையும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாலாம்ல, அதான் பேசாமல் எங்கூட்டு கூட்டிகிட்டு போகலான் இருக்கேன். என்ன நினைக்கிறியா நீங்கள்? என்னதான் இருந்தாலும் மாமியார் வீட்டில் சும்மா இருக்க முடியாது இல்லையா வேலை பார்க்காம. ஒரு நேரம் நீங்கள் வேலை பார்த்து கொடுத்தாலும் ஒரு நேரம் கோவப்படுவிய, கோவப்பட்டு ஏதாவது ஒன்று பேசுகிற மாதிரி வந்துடும். அதுக்கு தான் சொல்கிறேன். அவ்வளோ வேணா நான் என் கையோட கூட்டிகிட்டு போகவா எங்கள் வீட்டுக்கு? அங்கே அவ பாட்டுக்கு போட்டு போல இருப்பா. என்ன நீ பேசுகிற amutha? ஏன் நான் இல்லையா? ஏன் நான் பார்த்துக்க மாட்டேனா சொல்லு? நான் என்ன முன்னாடி உள்ளவன் மாதிரி நினச்சியா? அப்படியெல்லாம் கிடையாது. நான் இப்போ நல்லா மாறிட்டேன். என் மருமகளை நான் பார்த்துக்குவேன். ஏன் என்னால் வேலை பார்க்க முடியாதா? அதெல்லாம் எத்தனை வேலை இருந்தாலும் எம்புட்டு வேலை இருந்தாலும் ஒத்தாலாக பார்ப்பேன். அவள் ஒன்றுமே பார்க்க வேணாம். அதான் அவகிட்ட நான் சொல்லிட்டேனே, எடி இந்த இடத்த விட்டு அடுத்த இடத்துக்கு போக கூட என்னை கூப்பிட்டு தான் கேட்டு தான் போகணும் அப்படின்ட்டேன். எப்படி எப்படி டாக்டர் இருக்க சொல்கிறாங்களோ அப்படி எப்படி அவள் இருக்கட்டும், இருக்கணும், இருக்கிறதுக்கு தானே. நான் பார்த்துக்கிறேன் amutha, நீ ஒன்றும் கவலைப்படாத. இதுக்காண்டி அங்கே கூட்டி போகிறேங்கிற. சரிங்க அத்தை, இந்த ஒரு வார்த்தை போதும். இது சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே என்ன வேணும்? <laughs> ஆச்சரியமா இருக்கு சத்தியமா. ஆனால் எனக்கு என்னம்மா பண்ணுறது, கோபமாகவே இருந்து என்ன செய்ய போகிறோம்? மருமக நமக்கு மகமாரு தானே, அவகிட்ட சண்டை போட்டு நம்ம என்னத்தை சாதிக்க போகிறோம் சொல்லு? அதனால தான் கோவத்தெல்லாம் குறைச்சாச்சு. சரிங்க அத்தை, உங்களுக்கு காஃபி? எனக்கு என்னம்மா அவசரம், மெதுவாக குடிச்சுக்கிறேன். எல்லாம் போய் கறி எடுத்தாடா.
ஐயோ அத்தை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீங்கள் வேணா அப்புறம் எடுத்து சாப்பிடுங்க, நான் கிளம்புறேன்.
என்னப்பா நீ? நான் என்ன எனக்கா கேட்டேன்? ரெண்டு பேரும் வந்திருக்கிறிய, சாப்பிட்டு போவீன்னா வேண்டாம் வேண்டான்ட்டு கேட்க மாட்டேங்கிறீங்களே.